தமிழ் பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். இன்றைய தினம் Batticaloa மாவட்டம் கல்லடி உப்போடு என்ற இடத்துக்கு தான் நான் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். இங்கே பார்க்கலாம், கையில் ஒரு கேக், அடுத்தது சில கிஃப்ட்டுகள் இருக்குது. இப்போ இன்றைய தினம் இருபத்தி மூணாவது பர்த்டே ஒரு தங்கச்சி வந்து கொண்டாடுறாங்க. இப்போ அவங்கள சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி சொல்லிருக்கிறாங்கன்னுட்டு இந்த வீடியோ இறுதி வரையும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கும் தெரியும் இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் யாரு அந்த தங்கச்சிக்கு செய்கிறாங்கன்று. ஓகேங்க, இது போன்று உங்களுக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணி தரணும் என்று சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தைந்து அறுபத்தைந்து தொண்ணூற்றி ஒன்று நூற்றி இருபத்தி ஐந்து என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ மிக்கி தான் இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறாரு. இப்போ அவங்களோட வீட்டை போயிட்டு இந்த கிஃப்ட்டுகளை கொடுத்து அந்த தங்கச்சிட்ட கேட்போம், இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் யாரு உங்களுக்கு செய்ய சொன்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம் யாருண்டு. ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. ம் தங்கச்சிக்கு தானே இன்னைக்கு பர்த்டே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இருபத்தி மூணாவது பிறந்த நாள். நாங்க Ungalil Oruvan சர்ப்ரைஸ் டெலிவரியிலிருந்து வந்திருக்கிறோம். இப்ப கேக்கும் இப்ப சில கிஃப்ட்டுகளும் இருக்கு. சரியா? எதிர்பார்த்தீங்களா வருவோம், மிக்கியோட வருவோம், இப்படி செய்வாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா? ஆ இல்ல. சரி, ஓகே, கேக்கை வெட்டுவோம் முதலாவது. ஆ நீங்க அந்த டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கேக்கு வீங்க மிக்கி. ம் ம் அவங்க எடுங்களே. ம்
தலையை செய்யும்.
அது அது தானா போயிரும். அது கொஞ்சம் நேரத்தில் ஃபேன் ஃபேன் போட்டுருங்க. ஃபேனை போட்டுருங்க. ம் எத்தனையாவது எத்தனையாவது பிறந்த நாளாம்?
இருபத்தி மூன்று.
இருபத்தி மூணு வேணும்.
ம்.
ஆ ஓகே, கேக் பிறகு சாப்பிடுவோம் சரியா? சரி, கேக்கெல்லாம் சாப்பிடலாம் பிறகு. இப்ப என்னன்னு சொன்னால் எப்படி இருக்கு உங்களுக்கு? இப்ப ஒரு சதவீதம் கூட எதிர்பார்க்கலையா அப்படி மிக்கி மவுஸ் எல்லாம் வந்து இப்ப கேக் எல்லாம் வெட்டுவாங்கண்டு?
இல்லை.
இப்ப நான் கேக் வெட்டுறாங்க.
ஓ,
ஆ எப்படி இருக்கு இந்த தருணம்? எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. இப்ப இருபத்தி மூணு வயது. இப்ப இருபத்தி மூணு வயதுல இதான முதல் தடவை சர்ப்ரைஸ்.
ஓ. ம்.
ஆ சரி, ஓகே. இப்ப என்னன்னு சொன்னாலும் இப்ப ஹார்ட் போட்டு எல்லாம் கேக் வந்துருக்கு. இப்ப நீங்க யாரு சர்ப்ரைஸ் பண்ணுன்னு சொல்லணும் சரியா? வீட்டாக்களுக்கும் தெரியா? ஆஹ் என்ன நாங்க வந்து என்ன சொல்லுங்க ஆபம். இப்ப யாரு சர்ப்ரைஸ் பண்ணுன்னு நீங்க சொல்லணும் சரியா?
அதான் இப்ப இப்படித்தான் இப்ப ஆஹ் உங்களுக்கு இப்ப பாசமானாக்கள் தானே உங்க உங்களை சந்தோஷப்படுத்தணும் என்று நினைச்சுதான் இப்ப இந்த சர்ப்ரைஸை வந்து பண்ணிருக்கிறாங்க. இப்ப நிறைய பேர் நீங்க இந்த வீட்டுல எத்தனை பேர்?
ஆ, நாங்க நாலு பேர்.
நாலு பேர். ஆ. வெளிநாட்டுகள் இருக்காங்களா யாரும்?
ம்.
வெளிநாட்டுல இருக்கிறாங்க. உள்நாட்டுல நிறைய சொந்தக்காரர்கள் இருக்கிறாங்க. ஆ, இப்ப அவங்கள ஒரு ஆள் தான் இப்ப பண்ணிருப்பாங்க.
ம்.
நீங்க சொல்லுங்க யாருன்னு.
அம்மா அப்பா.
என்ன போன் சொல்லியா?
ஆ,
அம்மா அப்பாவா?
ஆ ஓ
அம்மா அப்பாவா?
சரி,
ஆ
இல்லாட்டி அக்காக்களா தரைக்கணும்.
ஆ அக்காக்கள்.
அக்கா அக்காளா.
ஃபர்ஸ்ட் அந்த அம்மாக்களேன்னு சொன்னேன். அதான் முதலாவது அம்மா அம்மா அப்பா நான் சொன்னேன். ஏன் அப்படி சொன்னேன்? காரணம் மட்டும் இருக்கும் தானே, அவங்க தான் பண்ணுவாங்கன்ற மாதிரியா?
ம்.
அப்ப அதுக்கு பிறகு அக்காக்களை சொன்னேன்.
ம். அவங்களும் பண்ணுவாங்கன்னு தான் நினைச்சேன்.
ம், நாங்க குழப்புவோம் தானே, நீங்க தான் கண்டு, நாங்க குழப்புவோம், நீங்க கண்டுபிடிக்கணும். என்ன தங்கச்சி கிஃப்ட்டுகளை கண்டுபிடிக்கலாமா? நீங்க புரிஞ்சு பாருங்களேன். ஸ்பெஷலா வந்திருக்கு போல உங்களுக்கு. இல்ல இல்ல, ம், அத பாருங்க என்னண்டு மிக்கி கொடுங்க. ஏமாத்த கூடாது சரியா? அவ பறிச்செடுத்து தாவு பாப்போம் இது என்னண்டு. என்னது இது?
ஃபோன்.
ஆ, பெரிய ஒரு கிஃப்ட்டுடாவா போன். இங்க காட்டுங்க அப்ப என்ன போன் பாப்போம் பாருங்க. ம், Galaxy F zero five one இருக்கு பாருங்க. பெரிய ஒரு கிஃப்ட் தான். இப்போ இப்போ கண்டுபிடிச்சிட்டீங்களா? ரெண்டு பெரிய ஒரு கிஃப்டா இருக்கு இது. ஃபோன். ஃபோன் இல்லாம இருந்தீங்களா?
ம்.
ஆ, ஃபோன் இல்லை, பழுதா பீத்தா இல்லை இல்லை ஜூஸ் ஆ
பழுதா போனது ரெண்டு மாசமா ஃபோன் பாய் பாவிக்கல.
ஆ உடைச்சு காட்டுங்க, நான் பாப்போம். எங்களுக்கு மாசியா இருக்கு இந்த உடைங்கல. ம், புது போன், சாம்சங் போன். இப்போ ஃபோன் வாங்கி தர அளவுக்கு இப்போ
யாருன்னு கண்டுபிடிக்கணும். என்ன கண்டுபிடி சொல்லணும் யார்?
ஓ அதானே. ஓ, இந்த மிக்கியும் ரொம்ப நேரமா வச்சுட்டு இருக்கிறாரு. என்னடாப்பா அது? ஆ, என்னன்னா அந்த அஞ்சு தரத்துக்கு அப்புறம் வாங்கலாட்டி அவருக்கு தான் நம்ம அது அவர் சொல்லியிருக்கிறாரு கிஃப்ட் எல்லாம். அது நீங்க ப- மூ- மூக்கு
அக்கா அவங்க.
ஆ எப்படி சொல்றீங்க?
ம் நான் அவங்க தான் கேட்டேன் நான் இதுக்கு முதல் ஃபோன் வாங்கி தர சொல்லி.
ஆ இந்த இந்த போன் வாங்கி தர சொல்லியா? அக்கா வாங்கண்டா எத்தனை அக்கா இருக்காங்க?
ரெண்டு அக்கா ஒரு தங்கச்சி.
ஆ அப்ப அப்பா அம்மாக்கள்கிட்ட கேட்கலையா?
அவங்கள்ட்டையும் கேட்டேன், அவங்க தான் சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ரெண்டு சொன்னா ஒரு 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 டீம் தான் வராங்கிட்ட.
ஒரு ஆக்கள் தான்.
இல்ல அதான் ஒரு அப்படி ஃபெமிலியா எல்லாம் சேர்ந்து எல்லாம் இல்ல. நீங்க சொல்ல அங்க அங்க அவரு சொல்றாரு.
ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருக்கேன்.
ம் சொல்லுங்களேன்.
அக்கா அக்கா அவங்களா தான் இருக்கும். இது தம்பி தம்பி
அக்கா யார்? எத்தனை பேர்? ரெண்டு பேர்.
அவங்க தங்கச்சி வரல.
தங்கச்சி வரல. இவங்களும் இவங்களும்.
ம் இது தம்பி வாங்கி தந்திருப்பார்.
ம் அப்படியா?
ம்
ஆ தம்பி இப்ப ரெண்டு பேரு.
ம்
ம் ஃபோன்
ஃபோன் தான் அவங்க.
அதான் ஃபோன்.
சரி சரி, கையை தட்டு, கையை தட்டு எல்லாரும்.
ஆ ஏன் இல்ல இல்ல யாரு இந்த அப்பா அம்மாவும் இருக்கிறாங்க?
விக்கி கையை தட்டுற.
அக்கா கிட்ட தான் கேட்டு கேட்டிருந்தேன் ஃபோன் வாங்கி தாங்கன்னு.
அக்கா கழட்டியா? ஆ அப்ப அதனால அவங்க தானா?
ம்
ஆ நீங்களா வாங்கினது அக்கா? ஆ இல்லையா அவங்க
இந்த அவங்க
அவங்க தானா? சரி ஓகே. அதானே அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்றாங்க. அப்ப உங்களோட சகோதரங்கள் தான் இந்த சர்ப்ரைஸை வந்து செய்தது. இது வந்து கடைசியா வந்தது. அப்ப தம்பியா தான் இருக்கு. மீதாரு தம்பியா? ஆ இந்த இந்த சாக்லேட் வந்து தம்பி செய்திருக்கிறார். போன் எல்லாமே தந்திருக்கிறாங்க அக்கா. ரெண்டு பேர் என்ன அவங்களோட சகோதரங்கள். ஆ அண்ணன் யாரும் இல்லை என்ன, பெண் சகோதரங்கள் தான் இப்ப இதை செய்தது.
இல்லை அண்ணா. ம்
அப்ப என்ன சொல்ல போறீங்க? இப்ப முன்னுக்கு தான் நிக்காங்க அப்ப அவங்களுக்கு.
Thanks நான் சொல்றேன்.
ம் எத்தனை வயசு இப்ப உங்களோட மூப்ப அவங்க?
அவ ஒரு வயசு.
ஆ ஒரு வயசு தானா? சரி, என்ன சொல்ல போறீங்க? த- நன்றி மட்டும்தானா? ஸ்பெஷலான வார்த்தைகள் இல்லையா?
Thanks thank you தான்.
ம் Thank you தானா? ம்.